தந்தையே வந்தானோ
என்னடா அது அப்பாவா?
வணக்கம் அப்பா.
பொன்னுருகி, அயலார் வீட்டு பிள்ளையை கொண்டு வந்தோமா?
மன்னா
சிறிது நேரம் பிள்ளைகளை தெரியுமா? தாயோடு பிள்ளையை கொண்டு போய் சேர்க்கணும். ஏதாவது ஒரு பின்னம் என்றால் யாரை கேட்பாங்க? இது யார் பெற்ற பிள்ளை ஓடி வந்து எங்க அப்பான்னு கூப்பிடுது?
ஐயா, யார் என் வீட்டிற்கு வந்து கையிலே குழந்தை எடுத்து கொஞ்சுகிற போது நான் ஓட்டோட்டமாடி ஓடி வந்து இழிகுலத்தோன் பிள்ளையை தொடாது என்று குழந்தையை பிடுங்கிக் கொண்டு முந்தானியை கிழித்து மூஞ்சி மேல போட்டு அடின்னு கேட்டிய ஐயா, அந்த குழந்தை நம்ம குழந்தை விஸ்வகேதி வந்தார் நம்ம பிள்ளை.
யாரு? என் மகனா?
அப்பா.
ஐயோ, என் மகனே செல்வமே,
எங்க போறா? ஏய் இரு.
நான் பெற்ற பிள்ளையை பார்த்தா யார் பெற்ற பிள்ளை என்று ஐயோ ஐயோ, நான் பாவி.
டீ கடையில் சொம்பு வாங்கியா?
எனப்பா இது வரைக்கும் என் முகத்தை கூட பார்க்க எனக்கு வரவில்லை அப்பா.
டீ கடையில் சொம்பு வாங்கியா?
யாருனே தெரியாத வளர்ந்தார் அப்பா நானு.
வரும்போது ஆ கொடுப்பாங்க.
அப்பா
கேட்டு வாங்கி அன்றைக்கி அங்கே தான் வாங்கியிருந்தேன். என்ன தோக்குது வேணா விடு.
அப்பா
என் மகனே வாழ்க மகராஜனாகவே. என் மகனே என்றாலும் மாநிலம் மகனே என்றாலும் மாநிலம் தாய் விட்டு வராமல்
அப்பா,
ஒரு தந்தையாகப்பட்டவர்கள் தன்னுடைய குழந்தையை பார்க்கும் பொழுது,
பார்க்கும் பொழுது
கை குழந்தையாக இருக்கும் பொழுது பெற்ற பிள்ளையை கண்டு மார்போடு மார்பாக மாறி அணைத்து ஆலிங்கனம் செய்வார்கள்.
ஆமா அப்பா அப்பா
மார்போடு மார்பாக அணைத்து ஆலிங்கனம் செய்யாத பாவி ஆயிட்டுப்பா. ஐயா, தோளுக்கு மேல் வந்தால் தோழர் என்று சொல்வார்கள். அப்பா, எனக்கு ஒரே ஒரு ஆசரா குழந்தை,
அப்பா, என்னப்பா?
என்னை உன் மார்பானது மார்பிட தகப்படைய கட்டி அழைத்து ஒரு முத்தம் கொடுடா.
அப்பா அப்பா அப்பா
அடி பாவி, பிள்ளையை கொண்டு வந்து காண்பித்து பிள்ளை பாதத்தால் என்னை நிறுத்தி விடலாம் என்று நினைக்கின்றேன். அடி பாவி, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்னை நிம்மதியா விட்டு வைக்க மாட்டியா? செத்த பிறகு அகில செல்லாக வந்து அன்னை அறுத்து விடாது. அடி பாவி, இந்த குழந்தையை கொண்டு வந்து உன் தந்தை இவர்தான் என்று காட்டுகிறாயே. நான் செத்த பிறகு நான் காட்டுவாங்க. அடி சதிகார துரோகி.
அப்பா, நான் ஒன்று கேட்கலாமா?
ஐயா, உன் தந்தையை தேடி நீ வந்த நேரம், நீ வந்த நேரம் உன் தந்தை நான் போக போகிறேன் செல்வமே.
அப்பா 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 அப்பா, ஏவிடம் போரி ஐயா ஐயா தெரிய சொல்லும் என் அப்பா எங்கள் ஐயா.
ஐயோ இறைவா,
வேணாப்பா, போக வேணாம்ப்பா.
கடைசியாக செல்ல வேண்டிய இடத்திற்கு தான் குழந்தை நான் செல்கிறேன். நான் எங்க போறேன்னு உனக்கு தெரியாது.
எங்கப்பா எனக்கு தெரியலையே, எங்கப்பா போறீங்க?
ஒரே கூறு கேட்டீரோ என் கண்ணே, என் செல்வமே,
வேணாப்பா, போக வேணாப்பா. வேணாப்பா, வேணாப்பா, போக வேணாப்பா,
அமரே மணியே குளித்தது உன் தந்தைக்கு போறையா, என்னை தடுக்காதடா குழந்தை.
போக வேணாப்பா, வேண்டாம்ப்பா, வேண்டாம்.
போனால் மாரண மாவி நானும் தந்தையாரே.
ஐயோ, அப்ப சொல்லாத போறீங்க.
காலை பீடித்து கொள்கிற
ஐயா வேண்டாயா,
ஐயா, கட்டாயம் போக வேண்டாம். என் அப்பா எங்கள் ஐயா, போக வேணாம்ப்பா.
காலை வீடட போல கட்டாயம் போக வேண்டும். என் கண்ணே, என் செல்வமே, என் காலை பிடிக்காதடா, என் காலை பிடிக்காத புலி.
வேணாப்பா, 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 போக வேணாம்ப்பா.
அப்பா அண்ணையோ என்னையுமே ஐயா நான் அலைய வீட்டுமே போய் என் அப்பா எங்க ஐயா போகாதப்பா, சொல்றது கேளுங்க.
ஐயோ ஐயா, உங்களை இருவரையும் அலைய விட வேண்டும் என்பது என் எண்ணம் கிடையாது.
அப்பா அப்பா,
நான் பட்ட கடனை நான் தான் தீர்க்க வேண்டும். உன்னை நான் கடனாளியாக ஆக்க விரும்பவில்லை. அதனால் வந்து இப்பிறவிலே நான் பட்ட கடன் எந்த கடனை தீர்க்க போறேன்?
என்ன கிளம்பா?
செஞ்சு கடன் தீர்க்க கூறித்தே தீரும். என் கண்ணே, என் செல்வமே,
ஏனப்பா சொல்றது கேளுங்க.
நான் உன்னை கடனை தீர்க்க போறையா? என்னை தடுக்காதடா செல்வமே.
ஏனப்பா முகத்தை பாருங்க, என்ன பாருங்கப்பா.
நம்ம பிள்ளை அழுவுறா ஐயா.
ஏனப்பா சொல்றது கேளுங்க.
இறைவா,
போகாதீங்க ஐயா.
தொட்டு தானே கட்டி வந்து என் மனைவி வருமுறை, பெற்ற மகன் வருமுறை, என் செஞ்சுவாட்டு கடன் ஒருபுறம் இருக்கிறது. நான் பாசத்தை பார்ப்பேனா? நான் பட்ட கடனை தீர்ப்பேனா தெரியவில்லையே இறைவா. உன்னக வீட்டிற்கு இரண்டாம் நான் நினைக்க கூடாது. பாசத்திற்கு கொடுத்தால் நான் நினைத்தது நிறைவேறாது. நீ யாரோ நான் யாரோ என் மானே ஐயோ, நீங்கள் யார் என்று தெரியாது. எனக்கு மனைவி வேண்டாம், மகன் வேண்டாம். நான் சென்று கடனை நான் தீர்த்தே தீர்வேன். பொன்னுருகி, அதை கண்டாயா?